எனக்கு நேரமே பத்தல, 24 மணி நேரம் போதவே மாட்டேங்குதுன்னு நீங்க அடிக்கடி புலம்புவீங்களா? அப்போ நீங்க உங்க வாழ்க்கைய தப்பா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை சரி பண்றது எப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு வகுப்பறையில் நடந்த சுவாரஸ்யமான பாடம். ஒரு கண்ணாடி ஜாடியை வச்சு வாழ்க்கையோட ஆழமான தத்துவத்தை ஒரு ஆசிரியர் எப்படி சொல்லிக் கொடுத்தாருன்னு பார்க்க போறோம். அது ஒரு காலேஜ் வகுப்பறை. மாணவர்கள் எல்லாம் அரட்டை அடிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப உள்ள வந்தார் பேராசிரியர் ஞானப்பிரகாசம். அவர் கையில புத்தகம் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு பெரிய கண்ணாடி ஜாடி, கிளாஸ் ஜார், அப்புறம் சில பைகள் இருந்தது. மாணவர்களுக்கு ஒரே குழப்பம். இன்னைக்கு சார் என்ன புதுசா பண்ண போறாருன்னு ஆர்வமா பார்த்தாங்க. பேராசிரியர் அமைதியா அந்த காலி ஜாடிய மேஜை மேல வச்சார். முதல்ல பெரிய கற்கள், the big rocks. ஒரு பையிலிருந்து கைப்பிடி அளவுள்ள பெரிய கற்களை எடுத்து அந்த ஜாடியில போட்டார். ஜாடி கழுத்து வரைக்கும் நிரம்பிடுச்சு. மாணவர்களை பார்த்து கேட்டார், இப்போ இந்த ஜாடி நிரம்பிடுச்சா? மாணவர்கள் எல்லாரும் ஆமா சார், ஃபுல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பேராசிரியர் சிரிச்சுக்கிட்டே அடுத்த பையிலிருந்து சின்ன சின்ன ஜல்லி கற்களை எடுத்து உள்ள கொட்டினார். ஜாடிய லேசா ஆட்டினார். அந்த பெரிய கற்களுக்கு நடுவுல இருந்த கேப்ல இந்த சின்ன கற்கள் போய் உட்கார்ந்துடுச்சு. மறுபடியும் கேட்டார், இப்போ ஜாடி நிரம்பிடுச்சா? மாணவர்கள் கொஞ்சம் யோசிச்சு, இப்போ கண்டிப்பா ஃபுல் சார்னு சொன்னாங்க. மறுபடியும் பேராசிரியர் விடல. அடுத்து ஒரு பையிலிருந்து மணலை எடுத்து உள்ள கொட்டினார். அந்த மணல் கற்களுக்கு நடுவுல இருந்த சின்ன சின்ன இடைவெளியை எல்லாம் அடைச்சது. இப்போ மாணவர்கள் சிரிச்சாங்க. சார், இதுக்கு மேல இதுல எதையும் போட முடியாது, இப்போ இது நிஜமாவே ஃபுல். பேராசிரியர் மேஜை கடியிலிருந்து ஒரு பிளாஸ்க் எடுத்தார். அதுல இருந்து ஆவி பறக்க 2 டம்ளர் டீய அந்த ஜாடிக்குள்ள ஊத்துனார். மணல் அந்த டீய உறிஞ்சிடுச்சு. வகுப்பறையே கைத்தட்டி சிரிச்சுது. பேராசிரியர் இப்போ சீரியஸா பேச ஆரம்பிச்சார். மாணவர்களே, இந்த ஜாடி தான் உங்க வாழ்க்கை. அந்த பெரிய கற்கள் தான் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயங்கள். உங்க அப்பா அம்மா, உங்க ஆரோக்கியம், உங்க வாழ்க்கை லட்சியம். மத்ததெல்லாம் போனாலும் இது இருந்தா உங்க வாழ்க்கை முழுமையா இருக்கும். அந்த ஜல்லி கற்கள் இருக்கு பாருங்க, வீடு, கார், பணம், இதெல்லாம் தேவைதான். ஆனா உயிர் கிடையாது. அந்த மணல் இருக்கு பாருங்க, அதுதான் இந்த Social Media, அரட்டை, வீண் விவாதங்கள், சின்ன சின்ன சண்டைகள். நீங்க முதல்லயே ஜாடியில மணலை கொட்டி நிரப்பிட்டா பெரிய கற்களை போட இடமே இருக்காது. அதே மாதிரி தான் உங்க நேரத்தை போன்ல நோன்றதுலயும் வெட்டி அரட்டையிலையும் செலவழிச்சிட்டா உங்க குடும்பத்துக்காகவும் உங்க லட்சியத்துக்காகவும் நேரமே இருக்காது. ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், சார், அப்போ அந்த டீ எதுக்கு சார்? பேராசிரியர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், உங்க வாழ்க்கை எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் பிரச்சனைகள் நிறைந்திருந்தாலும் நண்பர்களோட உட்கார்ந்து ஒரு டீ குடிக்கிறதுக்கு எப்பவுமே நேரம் இருக்கணும். அதுதான் வாழ்க்கையோட இனிமை. வாழ்க்கையில எதை முதல்ல செய்யணும்னு முன்னுரிமை கொடுங்க. உங்க குடும்பத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் முதலிடம் கொடுங்க. மிச்சம் இருக்கிற நேரத்துல மத்தத பாத்துக்கலாம். மணலுக்காக வாழ்ந்து பெரிய கற்களை தொலைச்சிடாதீங்க. உங்க வாழ்க்கை ஜாடியில நீங்க எதை முதல்ல போட போறீங்க யோசிங்க. இந்த தத்துவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
உங்க நண்பர்கள் கூட டீ குடிக்கும்போது இந்த கதையை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Kadhaigalum Karuthum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.